Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம கர்ணமோட்சம் கூத்து பார்க்க போகிறோம். அப்படியே பார்த்திங்கன்னா துரியோதனன் படுகளத்துக்கு அங்கே துரியோதனன் பொம்மை செய்கிறாங்க. ஸோ இன்றைக்கி நம்ம கர்ணனையும் துரியோதனையும் பற்றி முழுமையாக நம்ம இந்த பதிவில் பார்ப்போம். நீங்கள் பார்க்குற இந்த கிராமம் கோவலை கிராமம், வந்தவாசியில் கிட்ட இருக்குது. எங்களோட குலதெய்வம் நெல்லூர் அம்மன் இந்த ஊரில் தான் இருக்குது. இங்கே வந்து திரௌபதி அம்மன் ஆலயமும் இருக்குது. இங்கே திரௌபதி அம்மன் ஆலயத்தில் கூத்துக்கள், அடுத்தபடி பார்த்திங்கன்னா திருவிழாக்கள் எல்லாமே வைபவமாக நடைபெறும். அதுவும் திரௌபதி அம்மன் அலங்காரத்தோட வீதி உலா வர்றது ரொம்பவே நல்லாயிருக்கும். அங்கே பார்க்கக்கூடிய அந்த பொம்மை தான் பார்த்திங்கன்னா அரவன் களபலிக்காக ஆயத்த நிலையில் இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கூத்து கர்ண மோட்சம். கர்ணன் எப்படி பிறக்கிறாரு, அப்புறம் பார்த்திங்கன்னா இறுதியாக எப்படி மாள்றாரு, அது வரையும் இந்த கூத்துக்கள் நடைபெறும். அடுத்தபடி இந்த கோவிலுக்கு அருகாமையிலே டிராக்டரில் நிறைய மண்ணெல்லாம் எடுத்துகிட்டு வந்து துரியோதனன் பொம்மை செய்வாங்க. அந்த பொம்மை இன்றைக்கி செய்துட்டு நாளைக்கு பார்த்திங்கன்னா படுகளம் நடைபெறும். கூத்தில் இன்றைக்கி கர்ணன் இறப்பு, நாளை பார்த்திங்கன்னா துரியோதனன் இறப்பு. இதை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்கோம். இந்த கிராமம் வந்தவாசி கிட்ட இருக்க கோவலை கிராமம். ஸோ இன்றைக்கி நம்ம கர்ணனை பற்றியும் அடுத்தது அவரோட உயிருக்கு உயிரான தோழனாக இருக்கக்கூடிய துரியோதனை பற்றியும் பேசலாம். கர்ணனின் தாயாக இருக்கக்கூடிய குந்தி தேவி அவங்க இளமை பருவத்தில் இருக்கும்பொழுது அவங்க அப்பாவை பார்க்குறதுக்கு துர்வாச முனிவர் வந்திருக்கார். அதை மாதிரி வரும்பொழுது அந்த துர்வாச முனிவருக்கு குந்தி தேவி நிறைய சேவைகள் செய்கிறாங்க. உணவுகள் கொடுக்கறதுலேருந்து அவர்களுக்கு உதவி செய்கிறதுலேருந்து எல்லாமே பார்த்திங்கன்னா பார்த்து பார்த்து செய்கிறாங்க குந்தி தேவி. இளவரசியோட இந்த பண்பை பார்த்தோன்னே துர்வாச முனிவர், உனக்கு நான் வரம் கொடுக்குறேன், நீ எந்த தெய்வத்தை நோக்கி வணங்கிட்டு நீ என்ன வரம் கேட்குறியோ அந்த வரங்கள் கிடைக்கும். இப்போ ஒரு தெய்வத்தை பார்த்து நீ அந்த தெய்வ அம்சம் கொண்ட ஒரு குழந்தை வேணும்னு போது அந்த குழந்தை உனக்கு கிடைக்கும் அப்படின்னு துர்வாச முனிவர் ஒரு வரம் கொடுக்குறாரு. துர்வாச முனிவர் கோபம் வந்தாலும் சபிக்கிறதுல பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு கோபக்காரர். நல்ல ஒரு மன நிறைவோட ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும்பொழுது வரம் கொடுக்கறதுலையும் துர்வாச முனிவர் அவ்வளோ சிறந்தவர். அவர் கொடுத்த அந்த வரம் தான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி கர்ணன் பிறந்ததுலேருந்து அவர் மாள்றதுக்கும் ஒரு மையப்புள்ளியாக அமையுதுன்னே சொல்லலாம். இந்த மாதிரி கொடுத்த வரத்தை நம்ம சோதித்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குந்தி தேவி என்ன பண்ணுறாங்க, ஒரு விளையாட்டாக போயிட்டு சூரியனை நோக்கி அவங்க போயிட்டு எனக்கு ஒரு குழந்தை வேணும் அப்படின்னு கேட்டவுடனே சூரிய பகவான் அவங்களுக்கு ஒரு குழந்தைய கொடுக்குறாங்க. அதை மாதிரி கொடுத்த அந்த குழந்தை தான் கர்ணன். இளவரசி குந்தி தேவிக்கும் அந்த வரத்தின் மூலமாக சூரிய பகவானுக்கும் பிறந்த குழந்தை தான் கர்ணன். அந்த கர்ணன் பிறக்கும் பொழுதே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கவசம், அடுத்தது குண்டலம் இதோட பிறக்கிறார். ஏன்னா அவர் ஒரு சூரிய புத்தரனாச்சே, அந்த அம்சங்களோட பிறக்கிறார். குந்தி தேவிக்கு அப்போ பாண்டு மகாராஜா கூட கல்யாணம் ஆகலை.
விளையாட்டாக அந்த வரத்தை சோதிப்போம் அப்படின்னு பார்த்ததுக்கு கடைசியில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஆயிடுச்சு. திருமணத்துக்கு முன்னே குழந்தை இருந்தால் எல்லாம் உலகம் தூற்றும் அப்படின்னு சொல்லிட்டு குந்தி தேவி என்ன பண்ணுறாங்க, கங்கை ஆற்றில் ஒரு கூடைக்குள்ளே பார்த்திங்கன்னா வச்சு கர்ணனை அந்த ஓடையோடு அனுப்பிடுறாங்க. இதன் மூலமாக தான் அந்த கர்ணன் தேரோட்டி மகனாக ஒரு வீட்டில் வளர்கிற வாய்ப்பு ஏற்படுது. குந்தி தேவியே வளர்த்துருந்தாங்க அப்போத்துலேருந்தேன்னும்பொழுது பஞ்சபாண்டவர்களுக்கு ஒரு மூத்த சகோதரனாக கர்ணன் இருந்திருப்பார். கதையை பார்த்திங்கன்னா வேறு மாதிரி மாறி இருக்கும். திருமணத்துக்கு முன்னே குழந்தை இருக்குன்னும் போது உலகம் தூற்றும் அந்த ஒரு காரணத்தால் அந்த குழந்தைய பார்த்திங்கன்னா ஆற்றில் விட்டுறாங்க. ஒரு தேரோட்டியனோட மகனாக இளமை பருவத்திலிருந்து வளர்ந்துட்டு வர கர்ணன் எல்லா வித்தைகளையும் கற்று தேர்றார். அடுத்தது பார்த்திங்கன்னா அவர் வசுசேனன். அவரோட இயற்பெயர் பார்த்திங்கன்னா வசுசேனன் அப்படின்னா செல்வத்துடன் பிறந்தவன். ஏன்னா அவருக்கு அந்த மார்பில் பார்த்திங்கன்னா ஒரு கவசம், அது அவர் பிறக்கும்போது இருந்தது. அடுத்தது குண்டலம், கவச குண்டலம். இது இயற்கையாக எந்த குழந்தைக்குமே இருக்காது. சூரிய புத்திரன் அப்படின்றதால அவர் பார்த்திங்கன்னா அந்த அம்சங்களோடு இருந்தார். அதனால தான் வசுசேனன் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. துரியோதனனுக்கு ஒரு சிறந்த நண்பன். ஏன்னா ஒரு சமயம் பார்த்திங்கன்னா திரௌபதியோட சுயம்வரம் இதில் வந்து எல்லாரும் பங்கேற்கிறாங்க. அப்போ அரசர்கள் மட்டும்தான் வரணும், அடுத்தது அந்தணர்கள் வரணும். வில்வித்தையில் கை தேர்ந்து இருக்கிற கர்ணன் பங்கேற்கும் பொழுது நீ அரசனும் இல்லை அந்தணனும் இல்லை, நீ ஒரு தேரோட்டியின் மகன், நீ எப்படி வரலாம் அப்படின்னு அங்கே இருக்க பெரியவர்களால் தோற்றப்படுறாங்க. அந்த காலகட்டத்தில் அங்கத அரசனாக இவர் வந்து போற்றப்பட்டு இந்த துரியோதனால அந்த சபையில் பார்த்திங்கன்னா கம்பீரமாக நிற்க வைக்கப்படுறார். அதனால தான் நட்புன்னு சொல்லும் பொழுது நம்ம துரியோதனனையும் கர்ணனையும் சொல்கிறோம். இதை மையப்படுத்தி தான் நிறைய படங்கள் பார்த்திங்கன்னா வந்திருக்கு. நீங்கள் ரஜினி படம் பார்த்துருப்பீங்க, தளபதி. இது வந்து கரெக்டாக நம்ம இந்த துரியோதனன் கர்ணன் இவங்களை மையப்படுத்தி எழுதப்பட்ட படம் தான். நிறைய படங்கள், இது நிறைய கதைகள் பார்த்திங்கன்னா துரியோதனன் கர்ணன் நட்புனாவே இவங்களை தான் சொல்லணும். நீங்கள் பார்க்குற இந்த பொம்மை 42 அடி துரியோதனன் படுகளத்துக்காக இப்போ தயார் நிலையில் வச்சு எடுத்துகிட்ருக்காங்க. இது நம்ம 9 மணிக்கு இரவு பொழுதில் ஆரம்பிக்கிறாங்கன்னு போது காலை 3 மணி வரையுமே செய்வாங்க. முகம், மீசை, கண் எல்லாமே பார்த்திங்கன்னா அவ்வளோ பர்ஃபெக்டாக பண்ணுவாங்க. பானை செய்யக்கூடிய அந்த பொம்மைகள் செய்யக்கூடிய கைவினைஞர்கள் தான் இந்த பொம்மைகளை செய்வாங்க. வாங்க நம்ம இப்போ கர்ணனோட கதைக்குள்ளே போவோம். துரோணாச்சாரியார் இவர் தான் எல்லா கலைகளையும் போர் வித்தைகளையும் இந்த இளவரசர்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடியவர். அவர் என்ன பண்ணுறார், பாண்டு புத்திரர்கள், திருதராஷ்டிர புத்திரர்கள் இவர்களுக்கு எல்லா வித்தையும் சொல்லிக் கொடுக்குறார். அவர்கிட்ட போயிட்டு கர்ணன் இந்த வித்தைகளை நானும் கற்றுக்கிறோன்னு ரொம்ப ஆசைப்படுறார். ஏன்னா நல்ல ஒரு திறமைசாலி. அவர் கேட்கும்பொழுது நான் உனக்கு சொல்லித்தர மாட்டேன், நீ ஒரு தேரோட்டியின் மகன் அப்படின்னு இழிவுபடுத்திடுறாங்க.
இதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணுறார், பரசுராமன் அவர்கிட்ட போயிட்டு இந்த வித்தை எனக்கு சொல்லித்தாங்கன்றார். அவர்கிட்ட போகும்போது நான் அந்தணர்களுக்கு மட்டும்தான் சொல்லி தருவேன், உனக்கு நான் சொல்லித்தர மாட்டேன் அப்படின்னு ஒன்று. கர்ணன் என்ன பண்ணுறாரு, ஒரு அந்தணர் மாதிரி வேடமிட்டு அவர்கிட்ட போயிட்டு அந்த விதைகளை எல்லாமே கற்றுக்கிறார். ஒரு சமயம் அவர் தூங்கும் பொழுது கர்ணன் என்ன சொல்கிறார், என்னோடய தொடையில் நீங்கள் தலை வச்சு தூங்குங்க அப்படின்னு சொன்ன உடனே அவரும் பார்த்திங்கன்னா தொடையில் தூங்கிட்டு இருக்காரு. பரசுராமன் கர்ணனோட தொடையில் அப்படி தூங்கின்னு இருக்கும்போது நல்ல ஒரு காட்டு வண்டு அது கர்ணனோட தொடையை பார்த்திங்கன்னா ரீங்காரமிட்டு அப்படியே அரிக்க துவங்குது. இதனால் ரத்தம் வெள்ளமாக ஓடுது. இதை பார்த்த உடனே பரசுராமர் கண்டுபிடிச்சிட்டாரு, நீ அந்தணர் கிடையாது, அந்தணர்கள் இந்த மாதிரி ஒரு ரத்தம் வரும் வரை பொறுமையாக இருக்க மாட்டாங்க, இந்த ரத்தத்தை பார்த்து பயப்படுவாங்க, நீ கண்டிப்பாக அந்தணராக இருக்க மாட்ட, அதனால் என்கிட்ட நீ பொய் சொல்லி கற்றுக்கிட்ட இந்த வித்தை எந்த சமயத்தில் உனக்கு பயன்படணுமோ அந்த சமயத்தில் கண்டிப்பாக பயன்படாது அப்படின்னு சாபம் விட்டுறாரு. இதை மாதிரி இவர் போகிற இடங்களெல்லாம் பார்த்திங்கன்னா தேரோட்டி மகன் தேரோட்டி மகன் ரொம்பவே இழிவுபடுத்துகிறாங்க. துரோணாச்சாரியார் கற்றுக் கொடுக்க மாட்டேன்னாரு. கடைசியில் பரசுராமர்கிட்ட கற்றுக்கிட்ட வித்தைகளும் பார்த்திங்கன்னா அவருக்கு பயன்படாமல் போயிடுது. இந்த சூழ்நிலையில் திரௌபதி இவங்களுக்கு ஒரு சுயம்வரம் நடக்குது. அந்த இடத்துக்கு எல்லாரும் வராங்க. வரவங்க எல்லாரும் பார்த்திங்கன்னா பங்கேற்கலாம், இந்த தேரோட்டின் மகன் பங்கேற்கக்கூடாதுன்னு அந்த இடத்துலையும் அவமானப்படுத்துகிறாரு. இதை மாதிரி கர்ணனுக்கு சுற்றி சுற்றி பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் அவமானம்தான். என்னதான் திறமைசாலியாக இருந்தாலும் எந்த இனத்தில் இருக்கிறோம் அப்படின்றத மையப்படுத்தி இந்த கதை பார்த்திங்கன்னா பாரத கதையில் கர்ணன் வந்து எல்லா சோதனைகளையும் சகிச்சுக்கிட்டு தான் இருக்கார். இந்த காலகட்டத்தில் ஒரு நட்பு கிடைக்குது, அவரை கை தூக்கி விடுறாங்க அப்படின்னும் பொழுது அவருக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப பெருமையாக இருக்குது. அந்த இடத்துல அவர் தலையை நிமிர செய்த பெருமை பார்த்திங்கன்னா இந்த துரியோதனனை சாரும். துரியோதனனும் பார்த்திங்கன்னா நல்லவர் தான். அது உங்களுக்கு ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருக்கேன். சகுனியோட பேச்சை கேட்டு தான் ஒவ்வொன்றும் பார்த்திங்கன்னா தவறான ஒரு முடிவுகளை எடுக்கிறாரு. அந்த அரக்கு மாளிகையில் பாண்டவர்களை வச்சு எரிக்கணும் அப்படின்னு சகுனி சொல்லும்போது கூட கர்ணன் சொல்கிறாங்க, எப்பயுமே நம்ம நேர்மையான முறையில் தான் பகைவர்களை வெல்லணும். இதை மாதிரி சூழ்ச்சியான முறையில் பகைவர்களை வெல்றன்றது ஒரு வீரனுக்கு இழுக்கு அப்படின்னு கர்ணன் பார்த்திங்கன்னா துரியோதனன் கிட்ட சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு நியாய தர்மத்தோடு நடந்தவர் தான் கர்ணன். சமுதாய இழிநிலை தேரோட்டி மகன் இந்த பேரை கேட்டு கேட்டு சலிச்சு போன அந்த கர்ணனுக்கு தோள் கொடுத்த இந்த துரியோதனனுக்காகவே உயிர் தரவன் தான் கர்ணன். கொடை வள்ளல் அப்படின்னு போற்றப்படுறாரு. நாம் இவ்வளோ நேரம் துரியோதனன் பொம்மை செய்கிறத பார்த்துட்டோம். இப்போ பாருங்கள், திரையை விளக்கினவுடனே கர்ணன் குதிச்சு குதிச்சு வருவார். அடுத்தது இவரோட கதைகள் தொடர்ந்து போகும். ஒரு 4-5 மணிக்கு காலையில் பார்த்திங்கன்னா இந்த கதை முடியும் பொழுது வந்து குந்தி தேவி அழறது, எல்லார் கண்ணுலேயும் தண்ணி வர வச்சிரும்.
கர்ணன் திரை விளக்கின பிறகு வெளியில் வரும்போது சூர்யா புத்திரன், ராதேயன், வசுதேனன் அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டிகிட்டே பாட்டுகள் பாடுவாங்க. சுத்த புத்திரன் வந்தார், அங்கராசன் வந்தார், தானவீரன் வந்தார், விஜயதாரி வந்தார், கைகாந்தனன் வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு வரவேற்கும் விதமாக பாடல்களை பாடி பாடி இப்போ கர்ணன் அறிமுகப்படுத்தப்படுவார். கொடை வள்ளல் போற்றப்படுற இந்த கர்ணன் அவர் இறக்கும் பொழுது அவரோட தான தர்மங்கள் இது பார்த்திங்கன்னா ஒரு உயிர் பிரியாமல் தடுக்குது. அந்த நிலையில் கிருஷ்ண பகவான் அந்த தானங்களை அந்த குருதியின் மூலமாக அவரோட கையில் வாங்கிட்டு அவருக்கு மோட்ச நிலையை கொடுக்குறாரு. இந்த கதைகள் நீங்கள் சிவாஜி நடித்ததில் எல்லாமே பார்த்துருப்பீங்க. அதே தான் பார்த்திங்கன்னா இப்போ இந்த கூத்து கலைஞர்கள் நமக்கு நடித்து காட்டுவாங்க. சினிமாவில் நம்ம பார்க்குற பாட்டுகள் வேறு மாதிரி இருக்கும். இவங்க பாடுறது இன்னுமே பார்த்திங்கன்னா ராக தாளத்தோட அந்த கிராமிய மனத்தோட ரொம்பவே நல்லாயிருக்கும். பக்கத்தில் அந்த வெள்ளை சாரி கட்டியிருக்காங்க பாருங்கள், அவங்க தான் குந்தி தேவி. அவங்க கர்ணன்கிட்ட வந்து ஒரு வரம் கேட்பாங்க, நீ இந்த ஒரு போர் கருவியை எப்பயுமே வந்து ஒரு முறைக்கு மேலே பயன்படுத்தக்கூடாது. இதுதான் அவங்க கேட்குற வரம். இவங்களும் பாருங்கள், ஒரு 5 குழந்தைங்களுக்காக முதல்ல பிறந்த இந்த கர்ணனை பார்த்திங்கன்னா விட்டு கொடுத்துட்டாங்க. எல்லா இடத்துலையுமே இவருக்கு பார்த்திங்கன்னா நாகாஸ்திரத்தை ஒரு முறைக்கு மேலே பயன்படுத்தக்கூடாது. இதன் மூலமாக அர்ஜுனனோட உயிரை காப்பாற்றணும்னு குந்தி தேவி நினச்சாங்க. ஆனால் கர்ணனை பற்றி அவங்க யோசிக்கவே இல்லை. இந்த இடம் எனக்கு கொஞ்சம் வருடலானது தான். ஏன்னா கர்ணனும் புத்திரன் தான், அர்ஜுனனும் புத்திரன் தான் போது ஒரு தாய் ஒரு குழந்தைய காப்பாற்றணும்னு நினச்சிருக்காங்க, ஒரு குழந்தை பார்த்திங்கன்னா மாளணும்னு நினச்சிருக்காங்க. இது எந்த வகையில் நியாயம்? எப்பயுமே கர்ணனை பற்றி யோசிக்கும் பொழுது எனக்கு கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்கும், அந்த குழந்தை மட்டும் என்ன பண்ணுச்சு அப்படின்ட்டு. கண்டிப்பாக நீங்கள் ஒரு சிவாஜி படம் கர்ணன் பார்க்கும்போது உங்கள் கண்ணில் கண்டிப்பாக தண்ணி வராமல் இருக்காது. ஏன்னா அந்த இடத்துல நம்ம கர்ணனை மேலே பார்த்திங்கன்னா அவரோட நற்குணங்களை காட்டியிருப்பாங்க, தோழமை அப்படின்ட்டு. ஸோ கண்டிப்பாக எல்லா கதாபாத்திரத்துலேயும் இந்த மகாபாரதத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்ச கதாபாத்திரம் அப்படின்னு சொல்லும் பொழுது நான் கர்ணனை சொல்லுவேன். கர்ணனை பற்றி ஒரு பாடல் வரி நீங்கள் கூட கேள்விப்பட்டிருப்பீங்க. தாய்க்கு நீ மகனில்லை, தம்பிக்கு அண்ணனில்லை, தாய்க்கு நீ மகனில்லை, தம்பிக்கு அண்ணனில்லை, ஊர் வழி ஏற்றாயடா கர்ணா, உன் வழி கொண்டேனடா, நானும் உன் வழி கொண்டேனடா. ஸோ அந்த வரிகள் கேட்கும் பொழுது எல்லார் கண்ணுலேயும் பார்த்திங்கன்னா தண்ணி வரும். ஏன்னா ஒரு அம்மா இருக்குது, ஆனால் அந்த குழந்தை பார்த்திங்கன்னா அது அம்மான்னு கூப்பிட முடியாது. 5 அண்ணன் தம்பி இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு அண்ணன்னு கிடையாது. இந்த ஒரு நிலைமை யோசித்து பார்க்கும்பொழுது, அந்த நிலைமையில் நம்மளை வச்சு யோசித்து பார்க்கும்பொழுது நமக்கு தாரதாரியாக கண்ணீர் வந்துடும்னே சொல்லலாம். கிருஷ்ண பரமாத்மா கூட சொல்லுவார், தானத்தில் சிறந்த இந்த கர்ணன், வீரத்தில் சிறந்த கர்ணன், எல்லா வீரர்களையோட ரொம்ப சிறந்த வீரன் சொல்லும்போது எல்லாரையும் கம்பேர் பண்ணும்போது இந்த கர்ணனை தான் நான் முதல் நிலையில் வைப்பேன் அப்படின்னு சொல்லுவார். அர்ஜுனனுக்கு தான் கொன்ன இந்த கர்ணன் தான் சகோதரன் அப்படின்னு சொன்ன பிறகு நான் கொன்று விட்டேன், நான் கொன்று விட்டேன் அப்படின்ட்டு சொல்லுவார். உடனே அர்ஜுனனை பார்த்துட்டு கிருஷ்ணர் சொல்லுவார், நான் கொன்றேன் நான் கொன்றேன்னு சொல்லாத, உனக்கு முன்னாடியே அவரை நிறைய பேர் கொன்னாச்சு. கொடைவள்ளலாக இருக்கக்கூடிய இந்த கர்ணனை துரோணாச்சாரியார் அவர் வித்தை கற்றுக் கொடுக்காம அதை மாதிரி ஏமாற்றிட்டார். அடுத்தபடி பார்த்திங்கன்னா பரசுராமர் கத்த வித்தை நேரான நேரத்தில் எந்த சரியான நேரத்தில் பயன்படாதுன்னாங்க. பெற்ற தாயும் ஒரு முறைக்கு மேலே அந்த அஸ்திரத்தை பயன்படுத்தக்கூடாதுன்னாங்க. இதை மாதிரி எல்லாருமே இவரை சுற்றி நிறைய சூழ்ச்சிகள் தான் இருந்தது.
ஓ, எல்லாம் வேடிக்கை பார்க்குறாங்களா?
கர்ணன் இறந்த பிறகு சகோதரர்கள் அழறது, குந்தி தேவி அழறது, நமக்கு என்னதான் கண்ணில் தண்ணி வர வச்சாலும் அவர் உயிரோடு இருக்கும் பொழுது அவரை சீராட்டி பாராட்டி அண்ணான்னு கூப்பிடுறதுக்கோ மகனேன்னு கூப்பிடுறதுக்கு இல்லைன்னும் பொழுது அப்புறம் என்ன பிரயோஜனம் இருக்குது?
செம்ம கூட்டம்டா சாமி.
அதுதான் எனக்கு ரொம்பவே கோபமான விஷயம் இந்த பாரதத்தில். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சதுன்னா உங்கள் நண்பர்களுக்கு பகிருங்கள். Viji Thiags சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.